இது நிலம்பூர் தேக்கு செடியோட இலை. இந்த இலையோட நீள அகலத்தை பார்க்கும்போது ஒரு நிமிடம் ஒரு ரெண்டரை அடிக்கு ரெண்டு அடி அந்த ரேஞ்சில் இருக்குது. ஏன் இது வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்கணும்னா, இது வந்து வளர்ச்சியிலையும் சரி, இலையோட சைஸ்லையும் சரி, பிரம்மாண்டமாகவே இருக்கும் இந்த நிலம்பூர் தேக்குனாலே. ஏன்னா எல்லாருக்கும் நிலம்பூர் தேக்கை பற்றி வந்து ஒரு ஐடியா இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நிலம்பூர் தேக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுத்துருக்கேன். அவர் வந்து ஏழு மாசத்துல பதிமூணு அடி வளர்த்துருக்காரு. இன்னொரு கஸ்டம்ஸ் சூப்பர்டென்ட் ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கேன். அவர் ஒரு வருஷம் வளர்த்துட்டு பன்னெண்டாவது மாதம் எனக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஒரு வருஷத்துல ஆவரேஜா எல்லா மரமுமே பதினாறு அடியிலேருந்து இருபது அடி உயரம் போயிடுச்சு. அதே மாதிரி வந்து தடிமனும் பெருசாக இருக்கு. இது அப்படியாப்பட்ட ஒரு ஸ்பெஷலான நிலம்பூர் தேக்கு. இது வந்து ஏதோ நிலம்பூர் தேக்குனா ஏதோ சீட்ஸ் வாங்கிட்டு வந்து ஏதோ நார்மலாக போட்டு வளர்க்குற மாதிரி கிடையாது. இது குறைந்தபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷம் கடந்த தாய் மரத்துலேருந்து விதைகளை எடுத்துட்டு வந்து போட்டு நம்ம வளர்க்குறதுனால அந்த தாய்மரம் எப்படியோ அந்த அளவுக்கு வந்து இதுவும் நல்ல ஒழுங்கா பிரம்மாண்டமாக வளரும். இந்த தேக்கு செடிகளை நம்ம கணேஷ் நர்சரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். மினிமம் கொரியரில் வாங்கிக்கிட்டா ஆறு செடியும், வண்டிகளில் வாங்கிட்டு இருந்தால் எவ்வளோ செடி வேணாலும் நீங்கள் ஏற்றி அனுப்புவோம்.